ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 7 வருஷமாக திருப்பதி போனோம்னு நினைக்கிறேன். கரெக்டாக வாசல் வரைக்கும் போகிறேன். அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு காரணத்தால் நான் வந்து உள்ளே போக முடியாமல் ஆயிடுது. ஸோ இன்னைக்கு வந்து 5வது அட்டம்ப்ட்டு திருப்பதி கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு. ஸோ வந்து டிக்கெட் எடுத்தாச்சு, அந்த உள்ள என்ட்ரி டிக்கெட்டை எடுத்தாச்சு, உள்ளே ரூம் புக் பண்ணியாச்சு. 2 நாள் தொடர்ந்து பேக் டு பேக் தர்ஷனுக்கு வந்து டிக்கெட்டும் புக் பண்ணியாச்சு. ஸோ வந்து இப்போ வந்து காலையில் 3:30 மணி ஆகுது. ஸோ வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். மதியம் 3 மணிக்கு அங்கே தர்ஷனுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தடவை எப்படியாவது திருப்பதிக்கு போகிறோம், தர்ஷன் பார்க்குறோம், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து இதுங்க இதை போகிற வழியில என்னென்னலாம் நடக்குது, என்னென்னலாம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துட்டே இருங்க. பாய். தாம்பரமில் ட்ரெயின் ஏறிட்டோம். இப்போது இங்கேருந்து சென்ட்ரல் போயிட்டு சென்ட்ரல்லேருந்து ஆந்திராவுக்கு ட்ரெயின். நல்லா தூக்கமாக வருது. காலையில் தூங்கவே இல்லை. ஸ்ட்ரெயிட்டாக நைட்டுலேருந்து அப்படியே கண்டினியூவாக கிளம்புறோம். இப்போது மெட்ரோ ஸ்டேஷன் இறங்கிட்டோம்.
இதோ இருக்கேன் என்ன ரயில்வே ஸ்டேஷன்.
சாரி, சென்ட்ரல் ஸ்டேஷன் இறங்கியாச்சு. இல்லை, அங்கே இறங்குன நேரத்தில் ஒருத்தங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி அக்கா இங்கே இது வழியாக போனால் எப்படி சென்ட்ரல் இறங்கி ஏறுறதுன்னு கேட்டோம். இல்லை, பார்க் ஸ்டேஷன் இறங்கி சென்ட்ரல் ஏறுவோம்ல. ஸோ சென்ட்ரல் கிராஸ் பண்ணுற இடத்துல பார்க் இறங்கி கீழே இது மெட்ரோ ஸ்டேஷன் மாதிரி இருந்தது. இங்கே இறங்கி ஒருத்தங்களை பார்த்து என்ன கேட்டோம்னா, அக்கா இங்கே போனால் மெட்ரோ வருமா அப்படின்னு கேட்டோம்.
விமான நிலையம் செல்லும் அடுத்த ரயில் 3 நிமிடங்களில் முதலாம் நடைமேடையிலிருந்து புறப்படும்.
அவங்க ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏன்னா நமக்கு வயசாயிடுச்சுன்றது நமக்கே மறந்துருச்சு. ஸோ வந்து அவங்க எங்கள் ஏஜ் குரூப் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
Next train to airport will be leaving from platform 1.
அவங்க அக்கான்னு தான் அவங்களே tension ஆகிட்டாங்க.
அதை மாத்திரை இதை மாத்திரை எதையாவது மாட்டி விட்டுறாங்க.
காலையில் இந்த கேக் தான் கிடச்சிருக்கு பசியில். சென்ட்ரல் ஸ்டேஷனில் ட்ரெயின்லேயே ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் போகலான்னு பார்த்தா க்ளோஸ்டாக இருக்குது. நம்ம ரிட்டர்ன் வரும்போது வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கூட வந்த ஒருத்தன் டீ குடிக்கணும்னு சொல்லி ரோட்டில் ஒரு வண்டியில் ஒருத்தர் நிறுத்தியிருந்தாரு. அங்கேயும் டீ வேணான்ட்டான். இங்கே ஒரு கடை நல்லா இருந்தது. அங்கே பார்த்தா மிஷினில் போடுற டீயா, அந்த டீயும் வேணாங்கிறான். இப்போ எங்கே தான் போய் என்ன வாங்க போகிறோன்னு பசிக்குது பயங்கரமா.
டேஸ்ட் பண்ண தேவையில்ல, இது கூட தான் நான் இதே சாப்பிட்ருப்பேன்.
உள்ள இங்கே சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வச்சு ஐஸ் செம்மையாக இருக்கு.
நான் வெறும் ஐஸ்கிரீம் நினச்சேன்.
வாங்க இங்கே உள்ள அடையாளம் வந்து வந்தோம். ஐஸ்கிரீம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது இவங்களோட ஃப்ளேவர் போல். அது ஃப்ரூட் அண்ட் நட்டு செம்ம சூப்பராக இருக்குது. ட்ரெயின் வர்றதுக்கு இன்னும் 1 மணி நேரம் டைம் இருக்குது. ஸோ 1 மணி நேரத்துக்கு எதாவது சாப்பிட்லான்னு ஆரம்பித்தோம். இது 3வது கப்பு ஐஸு. இன்னும் எத்தனை ஐஸ் முடியாது சாப்பிட போகிறோம் தெரியல. உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் ட்ரெயின் இருக்குது. அதை ஒரு யாரோ ஃபோட்டோ எடுக்கிறாங்க போல. Sorry bro.
அது ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க வந்தே பாரத்ல நின்று. இதை நான் யூடியூப்ல வீடியோ தான் பார்த்துருக்கேன். வந்தே பாரத்ல நின்று முதல் முதலாக ட்ரெயினை கிட்ட பார்க்குறேன். பயங்கரமாக இருக்குது ட்ரெயின். ஏதோ ஃபாரின்ல இருக்க ட்ரெயின் மாதிரி இருக்கு. வெயிட், உங்களுக்கு காட்டுறேன். இங்கே உட்காந்துருவோமா? ஆந்திரா ரீச் ஆகிட்டோம். ஸோ ஆனால் இங்கே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நிற்குது, என்னன்னு தெரில. ஒரு 10 நிமிஷமாக நின்றுட்டுருக்கு. ஸோ எங்களுக்கு தர்ஷன் வந்து 3 மணிக்கு தான். இந்த வருஷம் என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு எப்படியாவது போகிறோம். பாலாஜி தானே, பாலாஜியை பார்க்குறோம், தர்ஷனை பார்க்குறோம். திருப்பதி வந்து இறங்கியாச்சு. செம்ம வெயில் அடிக்குது. நம்ம ஊரில் இருந்ததோட இங்கே வெயில் அதிகமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கீழே வந்துட்டோம். இப்போ இங்கேருந்து மேலே அந்த டெம்பிளுக்கு வந்து அந்த கவுண்டர் கிட்ட போயிட்டு இந்த ஓடிபி ஏதோ சென்ட் பண்ணுவாங்க போல. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு மேலே உள்ள கோவிலுக்கு, அது சாரி, அந்த ரூமுக்கு விட்ட போய் ட்ராப் பண்ணுறதுக்கு 1300ங்களா. எனக்கு அதுக்கு முன்னாடி 300 300 பேசிட்டு இருந்தாங்க. இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வெறும் 300 ரூபாய் தானே நிற்கிட்டேன். பார்த்தா 1300 ரூபாவா. ஸோ இப்போது வண்டி பேசியாச்சு, 1100க்கு மேலே போகிறோம். வழியாக வண்டியில் ஏறியாச்சு, மேலே போக போகிறோம்.
12 o'clock అనుకుంటున్నాము.
நல்லா இருக்கு இந்த வண்டி. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஜீப்பில் வர்றது. கீழே ஒரு வழியாக செக்கிங் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மேலே போயிட்டுருக்கோம். நல்லா இருக்கு திருப்பதி பார்க்கறதுக்கே. ரொம்ப நீட்டாக செம க்ளீனாக வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாகவும் இருக்கு. நல்லா ஜாலியாக இருக்கு. ஒருத்தர் வந்து இங்கே வந்து ஆஃபீஸை பங்க் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. பெரிய பொய் சொல்லிட்டு வந்திருக்காரு. அதனால வந்து கேமரால அவர் வந்து முகத்தை காட்டாம இருக்காரு. இல்லைன்னா காட்டிடுவாரு. சாதாரண காரணம் சொல்லல, அவர் ரொம்ப பெரிய காரணத்தை சொல்லிட்டு வந்திருக்காரு. அந்த காரணம் அவங்க ஆபீஸுக்கு பொய்ன்னு தெரிஞ்சா அவர் உயிருக்கே ஆபத்தாகவும் முடியும். காஷ்மீர் வந்தது காஷ்மீர். அப்படியே பஸ்ஸை காட்டுது, பஸ்ஸை காட்டி எனக்கு பஸ்ஸை காட்டி. மலை மேலே ஏறிட்டு இருக்கோம். எனக்கு லைட்டா வாந்தி வர மாதிரி இருக்கு. இது வரைக்கும் எனக்கு வண்டியில மலை ஹில்ஸ் ஏறும்போது வாந்தி வந்ததில்லை. ஆனா இன்னைக்கு வந்துரும்னு நினைக்கிறேன். Let's see. ஒருவேளை இந்த வண்டியில இப்படி சைடு சைடா உட்காந்துருக்கிறதால எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி ஸ்ட்ரைட்டா உட்காந்தா தெரியாதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். கொமட்டுது.
திருப்பதி உள்ளே வந்துட்டோம். இப்போ இதுக்கு மேலே வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணும். ஸோ ஐடி ப்ரூஃப் எடுத்துகிட்டு வராததுனால அந்த ஐடி ப்ரூஃபை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதை காட்டினா தான் உள்ளே விடுவாங்களாம். ஸோ ரூமும் புக் பண்ணியாச்சு. ஸோ ஒரு பக்கம் அங்கிள் வந்து ரூம் புக் பண்ணதை பார்க்க செக்இன் பண்ண போயிருக்காரு. ஸோ இப்போதைக்கு இங்கே தேடுறோம் தேடுறோம், ஒரு இன்டர்நெட் சென்டரும் கிடைக்கல. எல்லார் கையிலும் பிரசாதத்தோட சுற்றுறாங்க. ஸோ பிரசாதம் கிடைச்சாவது அதை வாங்கி சாப்பிட்டு தெம்பா சுற்றலான் இருக்கு. கிடச்சிச்சா? பிரிண்ட் அவுட் கடை கிடச்சிருச்சு. ஸோ இப்போ என்ன, நடு ரோட்டில் எவ்வளோ பெரிய பள்ளம் தோண்டி வச்சிருக்கான் பாரு, இப்படி ஜெர்க் வாங்கிட்டு போறாரு அவரு உள்ள. ஸோ பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போக வேண்டியதான். கீழே கிளம்பும் போதே சொன்னாங்க எதுவுமே சாப்பிடாதீங்க அப்படின்னு. நான் கேட்கவே இல்லை, லஸ்ஸி வாங்கி குடிச்சிட்டு வந்தோம். அப்படியே வண்டி ஏறும்போது அடி வயிற்றுலேருந்து பெரட்டிட்டு வந்துருச்சு. வழியிலேயே வாந்தி எடுக்கலாம்னு நினச்சோம். பட் ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே வண்டியாக வந்துட்டு இருந்தது. இங்கே வந்து மேலே வந்து கொஞ்சம் மாங்காய் அதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மல் ஆயிடுச்சு. ஓகே, பிரிண்ட் அவுட் எடுக்க வந்த இடத்துல பிரசாதம் கிடச்சி போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே நின்று வாங்கியாச்சு. அடுத்தது அதை அப்படியே சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போயிட்டு கிளம்ப வேண்டியதான். பிரசாதம் வாங்கியாச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இன்னொரு இதுனா இன்னொரு கப்பு கொடுத்தா கூட சாப்பிடலாம், ஃப்ரீயாக தான் போடுறாங்க. அப்படியே கொஞ்சோண்டு நெய் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாராவது இன்ஃப்ளூயன்ஸ்டான ஆளாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் அதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஆளுக்கு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி பிரசாதத்தில் கலந்து கொடுத்தா நல்லாயிருக்கும். ஓகே, பாத்ரூம் என்ன பாத்ரூம் இவ்வளோ பெருசாக இருக்கு. ஓகே, நைஸ். ரூம் வந்து செட்டில் ஆகிட்டோம் இப்போது. ஓகே அங்கிள், உள்ள ரூமில் செட்டில் ஆயாச்சு. இப்போ வந்து நிறைய பேர் வந்து மொட்டை அடிக்கிறதுக்காக வேண்டுதல் விட்டுருப்பாங்க. பட் ஆனால் நம்ம முகத்தெல்லாம் வந்து பெருசாக பார்க்க முடியாது. பட் கடவுளுக்காக கொடுக்கணும்னு ஒரு தடவை ப்ரேயர் வச்சுட்டு அதுக்கப்புறமா கொடுக்கலாம். பட் அது மாதிரி நிறைய தடவை கொடுத்துட்டோம். பட் இப்போ என்ன பண்ண போறோம்னா 3 மூடி கொடுக்க போகிறோம். 1 2 3. ஸோ இதை கொடுத்துட்டோம் அப்படின்னா அது ஒரு வேண்டுதல் அப்படிங்கிறாங்க. ஸோ அதை வந்து இன்றைக்கி நம்ம நிறைவேற்றிடுவோம். ஓகே கைஸ், ரெடி ஆகிட்டோம் குளிச்சுட்டு. இப்போ இன்னொரு 10 நிமிஷம் நம்ம இப்போ கோவில் போகிறோம், கடவுளை பார்க்க போகிறோம். போய் பார்த்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு வரேன். Bye bye. ஒரு வழியாக தர்ஷன் பார்த்தாச்சு. 20 வருஷமாக நடக்காத விஷயம் நடந்துருச்சு. ஸோ அவ்வளோதான், இன்றைக்கி வந்த வேலை முடிஞ்சது திருப்பதிக்கு. ஸோ இதோட இப்போது கிளம்ப வேண்டியதான். நாளைக்கு மார்னிங் அப்படியே சின்ன சின்ன பக்கத்தில் இருக்க கோவில்லாம் பார்த்துட்டு அப்படியே ட்ரெயின் பிடிச்சி கிளம்ப வேண்டியதான். ஸோ இதுதான் இப்போதைக்கு இன்னைக்கு வந்த வேலை முடிஞ்சது. பார்த்தீங்கன்னா தர்ஷன் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்துட்டோம். வந்து 12 மணி ஆகுது. ஆனால் கூட வந்தவனுக்கு ராத்திரி டீ சாப்பிட்ணுமா. என்ன பண்ணுறான் பாருங்க. ராத்திரி 12 மணிக்கு டீ கேட்குறான், காலைல 7 மணிக்கு டீ கேட்குறான். இந்த டீ சாப்பிட்றவனுங்களோடலாம் சாவகாசமே வச்சுக்க கூடாது போல. எப்போ பார்த்தாலும் டீ டீ டீன்னு கேட்குறான். அதான் சரி டீயை குடிச்சிட்டு அப்படியே ரூமுக்கு போகலான்னு வந்திருக்கோம். நைட்டு ஜாலியாக கிளம்பி வந்துட்டோம். இப்போ திருப்பி ரூமுக்கு போகிறதுக்கு வழி தெரில எனக்கு. நம்ம ஊர்லேயே போன இடத்துக்கு திருப்பி போகிறதுக்கு ரூட்டு தெரியாது. இதில் இந்த ரூட்டில் எங்கே போய் கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. ஸோ தேடிட்டு இருக்கோம். ரூமை கண்டுபிடிச்சதும் போகிறோம்.
ஒரு வழியாக ட்ரிப் முடிஞ்சது. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். ஸோ மார்னிங் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 11 o'clock ஆகுது. நல்லா தூங்கியாச்சு. So Tirupati trip over. ஒரு வழியாக ரூம் வெக்கேட் பண்ணியாச்சு. இப்போது கீழே இறங்கிட்டு இருக்கோம். அங்கே ஏதோ ஆஞ்சநேயர் கோவில் ஒன்று இருக்கான். ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே போகலாம். அங்கே திருப்பதி மலை ஏறி இறங்குற இடத்துல ஒரு ஆஞ்சநேயர் கோவில் ஒன்று இருக்குது. ஸோ அது பார்க்க வந்திருக்கோம். நல்லா செம பெருசாக இருக்காரு. ஸோ அதை பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ கிளம்ப வேண்டியதுதான். திருப்பதி கீழே இறங்கியாச்சு. இப்போது அடுத்தது ரயில்வே ஸ்டேஷன் போய் போக வேண்டியதான். ஸோ இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். இங்கே ஏதோ பெரம்பூர் ஸ்ரீனிவாசா அப்படின்ற ஹோட்டலில் டிஃபன்லாம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அந்த டிரைவரை நிறுத்துங்க நிறுத்துங்கன்னோம். இங்கே ஸ்ரீனிவாசான்னு ஒரு ஹோட்டல் இருக்குது, பெரம்பூர் ஸ்ரீனிவாசான்னு இருக்கான். நிறுத்தவே மாட்டேன்ட்டாரு. ஸோ இப்போ வந்து மறுபடியும் இங்கேருந்து பக்கத்தில் அந்த ஹோட்டல் போயிட்டு போகிறோம். இதான் அந்த ஹோட்டல், பெரம்பூர் ஸ்ரீனிவாசா. ஸோ இந்த ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே ஃபுட்டு நல்லா இருக்குமா? ஸோ தேங்க்ஸ்ண்ணா. So let's try. எத்தனை ஐட்டம் வச்சுருக்காங்க! எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு 7-8 ஐட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். வித் அப்பளம் தனியாக நெய் வேறு கொடுத்துருக்காங்க. நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது இந்த ஹோட்டலில். வர்த்து தான். ஆனால் வந்து சாப்பிட்டு முடிக்கும் போது இந்த கல்யாணத்துலலாம் பின்னாடியே நிற்பாங்க தெரியுமா, எப்படா எழுந்து பண்ணுற மாதிரி, அந்த மாதிரியே எடுத்துக்கிறாங்க. எப்படா எழுந்து போட்டேன், அதனால சீக்கிரம் எழுந்து வந்தாச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா திருப்பதியில் ஏதோ ஒரு கோவில் சொன்னாங்களே, தாஜ் ஹோட்டலுக்கு அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோவில் இருக்குது. இது வந்து ஒரு பெருமாள் கோவிலாக வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கோவில் மூட போகிறாங்க போல், இதை பார்த்துட்டு வந்துடுறேன். வந்துட்டேன்.
கோவில் க்ளோஸ் பண்ண போகிறாங்களாம். பார்த்துட்டு வந்து மீதி உங்களுக்கு என்னென்னு பேசிட்டு சொல்கிறேன். கரெக்டாக இங்கே க்ளோசிங் டைமுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 3 சிலை இருக்குது ஒரே இடத்துல. மேலே வந்து பெருமாள், நடுவில் சிவன், கீழே வந்து அம்மன், மூணுமே வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து ஏதோ தோஷம்லாம் போகிறதுக்காக ரொம்ப ஃபேமஸ் போல இருக்கு. கரெக்டாக நாங்கள் க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வந்ததால் இப்போ போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு இடம் இருக்குன்னு சொல்கிறாங்க, போய் பார்க்கலாம். ரெண்டு மூணு கோவில் பார்த்தோம். இப்போ வந்து ட்ரெயின் டைமிங்கை ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் போகலான் இருக்கோம்.
Okay okay.
நான் தான் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. சரி, பஸ்ஸை பார்த்தீங்கன்னா ட்ரெயினை வந்து ட்ரெயின் டைமிங் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து பஸ்ஸில் தான் போகிறோம். ஸோ வந்து இந்த பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே கொஞ்சம் ஏசி பஸ்லாம் இருக்குங்கிறாங்க. ஸோ let see. பஸ்ஸில் கிளம்பிட்டோம். இங்கேருந்து கரெக்டாக சென்னைக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் போட்டிருக்கு. ஸோ 3-4 மணி நேரத்தில் போட்டுருவாங்க. ஸோ நைட்டு ஊருக்கு ரீச் ஆகிடுவோம் 9 o'clock போல். இந்த ட்ரிப் ரொம்ப நல்லா போச்சு. Bye bye friends. ஐயோ, பஸ்ஸில் ஒரு மணி நேரம் வந்தோம், கழுத்தெல்லாம் வலிக்குது. ஒருத்தர் பார்த்துட்டாரு. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு இடம் நிறுத்தியிருக்காங்க. இங்கே ஒரு 1/4 மணி நேரம் நிற்குமா. டீ டிஃபன் ஏதோ வாங்கணும்னா வாங்கிக்க சொல்கிறாங்க. ஒரு வழியாக ட்ரிப்பு முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போது வீட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
ஃபுட்டும் போடுறீங்க, டிராவலும் போடுறீங்க, ஃபுட்டும்
ஸோ நெக்ஸ்ட் ட்ரிப்பில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.
Movie review.